டாடா ஏஸ் வெளியே போனா டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். டாடா ஏஸ் வெளியே போட்டு ஃபர்ஸ்ட் டாடா ஏஸ் வெளியே போன வீரர்கள் உள்ளவாங்க. தமிழ்நாடு வடமாடு சங்க விதிகளை பின்பற்றுங்க.
ஓகே,
சமயத்திலே கால்வாரி அழைக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகர் மலையான் எலக்ட்ரிக்கல் செல்வாளர் முத்து குமார் அவரது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரங்கள் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
பாறை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகிஅம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓட்ட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆக விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
இதை யாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னம் சிவகங்கை மண்ணிலே
பெண்ணிய பூமியாம் சிவகங்கை நகரிலே
அருள்மிகு ஸ்ரீ பெரியவர் காளியம்மன் கோவில் எழுபதாம் ஆண்டு பூஜை திருவிழாவை முன்னிட்டு
பதிமூணாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாவட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஆறாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
ஒருவர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உழைக்க,
கட்டுரை மேனியாக
களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட
ரத்த நடுக்கல்லும் நடுங்கி போக
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதற்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் ஜிம் செந்தில் அவர்களை விழாக்குழு சார்பாக
அப்படியே காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட், காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் வா. ஒரு மெடிக்கல் விட்டுருவாங்க, வெயிட் பண்ணுங்க. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட் இறங்குறவங்க கையை தூக்கிட்டு சொல்லி தரணும். சப்ஸ்டியூட் இறங்குறவங்க கையை தூக்கிட்டு சப்ஸ்டியூட் சொல்லி தரணும்.
அண்ணே, இந்த மெடிக்கல் டீம்ல ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கீங்க கூட்டமா?
கூட்டு போங்க, கூட்டு போங்க போய்.
அது மெடிக்கல் டீம் மேல ஸ்டேஜ் அப்படி உட்கார்ந்திருக்கீங்க பூரா.
ஏழுங்கள் அண்ணா, அவர் யாருங்க? அவர் உட்கார வைங்க. அவர் யாருங்க? இந்த இந்த கைதி
அண்ணே, விழா கமிட்டி போங்க. விழா கமிட்டி
அண்ணா, அந்த கைதி யாரு? அவர் போய் உட்கார வைங்க. அண்ணா, விழா கமிட்டி அவர் போய் உட்கார வைங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
அவர் உட்கார வைங்க. யாரு விழா கமிட்டியில போய் உட்கார வைங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஓட்டியா இல்லையா ஓட்டி
இரண்டாவது காலையும் சிறந்த காலை.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரானே,
ஆண்கள் விசாரித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன. நேரங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன. அதை நூத்தி எட்டு போறதுக்கு வழி விடுங்க. நூத்தி எட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி விடுங்க. வாகனம் ஏதாச்சும் இடையூறு பண்ணி நிப்பாட்டினா எடுத்துருங்க. ஆம்புலன்ஸ் இல்லையா? நான் விழா கமிட்டி யாராச்சும் கார் இருந்தா கூட்டி போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவாலூர் மணிகண்டன் வழக்கறிஞர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவாளர் வழக்கறிஞர் மணிகண்டன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு. ஒன்றல்ல இரண்டல்ல
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த முன்னாடி ஓரமாத்துருங்க. இந்த முன்னாடி வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, நாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான வேண்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறார் காலை.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அழகர் மலையான் எலக்ட்ரிக்கல் உரிமையாளர் முத்துக்குமார் அவரது முத்தான காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம்.
நடந்து முடிந்த மாவட்டம் பாகல்.